இங்க ரெண்டு நர்ஸ் ஒரு தாத்தாவை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் தாத்தாவோட கையில மாட்டியிருந்த காஸ்ட்லியான வாட்சை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே தாத்தாக்கே தெரியாம நைஸா வாட்சை கழட்ட பாக்குறான். கூட இருந்த ஃப்ரெண்டும் ஏன் இப்படி பண்றேன்னு கேட்க இவனும் இங்க ஃபீஸ் கட்டணும்ல அதான் வாட்ச் எடுக்கிறேன்னு சொல்றான். இவன் இந்த வாட்சை கழட்டினதும் உடனே அந்த தாத்தா கண்ணை திறந்து தேங்க்ஸ்னு சொல்றாரு. இவனும் அவரே எனக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு வாட்ச் எடுத்துட்டு அவன் ரூமுக்கு போறான். அங்க வாட்ச் எடுத்து பார்த்தா அதுல டைமோட முக்கியத்துவத்தை புரிஞ்சு பார்த்து செலவு பண்ணுங்கன்னு போட்டிருக்கு. இவன் அதெல்லாம் கண்டுக்காம வாட்சை கையில மாட்டிக்கிறான். அந்த வாட்ச்ல டைம் ரொம்ப ஸ்பீடா ஓடுது. இவன் அதை சரி பண்ண பார்த்தாலும் அது சரியாகவே இல்ல. அப்ப அவன் ஃப்ரெண்டு வந்து உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஆகிட்டேன்னு கேக்குறான். இவனும் ஒண்ணுமே புரியாம என்னன்னு கேட்க அவனோ கண்ணாடியை எடுத்துட்டு வந்து காட்டுறான். பார்த்தா இவன் முகமே தாடி மீசையெல்லாம் வளர்ந்து வயசான ஆளா மாறி இருக்கான். இவன் ஷாக் ஆயிட்டு அந்த வாட்ச் தான் இப்படி பண்ணிருக்கோம்னு நினைச்சிட்டு அதை கழட்ட பாக்குறான். பட் இவனால அதை கழட்டவே முடியல. அந்த தாத்தா தான் இதுக்கெல்லாம் காரணம்னு வேகமா அவரை தேடி போறான். பட் அங்க வேற ஒரு பையன் நிக்கிறான். இவன் அந்த பையன் கிட்ட தாத்தாவை பத்தி கேட்க அவனோ அது நான் தான் சொல்றான். ஹீரோ ஒண்ணுமே புரியாம ஏன் இப்படி பண்ணன்னு கேட்க அதுக்கு அவன் நானும் இந்த வாட்சை நேத்து ஒருத்தர் கிட்ட இருந்து திருடுனேன், நான் சாகுற நேரம் பார்த்து இதை திருடி என்னை காப்பாத்திட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். ஹீரோவுக்கு வேகமா வயசாயிட்டே போறதால அவனால நிக்க கூட முடியல. இவனும் வாட்சை உடைச்சு பாக்குறான். பட் அதுல ஒரு கீறல் கூட விழல. ஃப்ரெண்டு கிட்ட வாட்சை உடைக்க சொல்ல அவன் உடைக்க போற நேரம் அந்த வாட்ச் வலது கைக்கு மாறிடுது. மத்தவங்க கழட்டினாதான் இதுல இருந்து தப்பிக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லார்கிட்டயுமே கழட்ட சொல்ல யாருமே அதை கழட்டவே இல்ல. ஃப்ரெண்டு கிட்டையும் கழட்ட சொல்லி கோமா கத்த அவனும் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க ஒரு தாத்தா உடம்பு சரியில்லாம மயங்கி விழுந்துடுறாரு. இவன் வேகமா அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாத்துறான். அப்போ ஃப்ரெண்டு வந்து இவனை பார்த்து நீ பழைய மாதிரி மாறிட்டேன்னு சொல்றான். பார்த்தா இவன் திரும்பவும் பழைய மாதிரி மாறிட்டான். அந்த வாட்சோ அதுவாவே கலண்டு கீழே கிடக்கு. இவன் அதை பார்த்துட்டு இனி டைமை நல்லபடியா யூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதை குப்பை தொட்டியில போட்டுறான். அப்படியே ஹாப்பியா அந்த தாத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணி கூட்டிட்டு போறான்.